வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதம் முழுவதுமே இப்போ சொல்லக்கூடிய இந்த 3 விஷயங்களையும் தவற விடாமல் கடைபிடிக்கும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருளை எளிமையாகவும் முழுமையாகவும் பெற முடியும். அதனால இந்த பதிவை முழுமையாக பாருங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் என்பது தெய்வீக சக்தி நிறைந்த மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள் கூட மிகப்பெரிய மாற்றத்தையும் அற்புதத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே நம்ம பெருமாளையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய அருளை முழுமையாகவும் விரைவாகவும் பெற முடியும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த மார்கழி மாதம் முழுவதும் இப்போ சொல்லக்கூடிய இந்த 3 விஷயங்களை தவறாமல் நாம் பின்பற்றும் பொழுது இறையருளையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் ஈர்த்து அளவில்லாத நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். மார்கழி மாதம் முழுவதுமே விடியற்காலை நேரமான 4 மணியிலிருந்து 5:30 வரையிலான அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். இதுதான் முதல் விஷயம். ஏன் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும். ஏன் அப்படின்னா, இந்த நேரத்தில் தான் பிரபஞ்சத்தில் இருந்து பூமிக்கு வரக்கூடிய அந்த தெய்வீக சக்தியினுடைய ஆற்றல் அதிகமாக காணப்படும். அதனால தான் இந்த நேரத்தில் நம்ம எழுந்து நமக்கு விருப்பமான தெய்வத்தை நோக்கி நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் அதற்கான பலன் உடனே கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டு வாசலில் 2 தீபம் ஏற்றி வைத்து விட்டு, அதே மாதிரி உங்கள் பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றி வைத்து விட்டு உங்களுக்கான இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரங்களை நீங்கள் பாராயணம் செய்யலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கும். பெருமாள் பிடிக்கும், சிவன் பிடிக்கும், அம்பாள் பிடிக்கும், முருகன் பிடிக்கும். எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கிறதோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரங்களை நீங்கள் பாராயணம் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு பெரிய பெரிய ஸ்லோகங்களும் மந்திரங்களும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க, இப்போ நீங்கள் வந்து ஓம், உங்களுக்கு பெருமாள் தான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். இல்லை சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தையும் 108 முறை பாராயணம் செய்யலாம்.
அது கூடவே நம்ம மார்கழி மாதம்னு சொன்னாலே நமக்கு உடனே ஞாபகம் வரக்கூடியது ஆண்டாள் நாச்சியார் தான். ஆண்டாளினுடைய திருப்பாவை பாசுரங்களை தினம் ஒன்று என்று கூட இந்த மார்கழி மாத அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாராயணம் செய்வது அப்படிங்கிறது விசேஷ பலன் தரக்கூடும். நம்ம செய்யக்கூடிய இந்த பாராயணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்த இசையோடு கலந்து இந்த பாசுரங்களையும் மந்திரங்களையும் நீங்கள் உச்சாடனம் செய்யும் பொழுது, பாராயணம் செய்யும் பொழுது இறைவனுடைய அருள் விரைந்து கிடைக்கும். ஏன்னா இறைவனுக்கும் இசைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு இசை தெரியுதோ இல்லையோ, உங்களுக்கு எந்த இசை வருதோ அதற்கேற்றாற் போல இறைவனை பாடி மகிழ்விப்பது என்பது முதல் விஷயமாக கருதப்படுது. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தான் இந்த வழிபாட்டை செய்வது அப்படிங்கிறது முக்கியமான முதல் விஷயமாக கருதப்படுது. இரண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று காலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் தரக்கூடியது. அந்த கோவில் பெருமாள் கோவிலாக இருக்கலாம், சிவாலயமாக இருக்கலாம், ஒரு சிறிய விநாயகர் கோவிலாக இருக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தினமுமே போய் வழிபாடு செய்வதற்கு மிகவும் எளிமையானதாக இருக்கும். ரொம்ப தூரத்தில் தேடி போய் நம்ம கோவிலில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுவோம், மூணாவது நாள் ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு போக மாட்டோம். அதனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போய் காலை நேரத்தில் உங்களால் பூக்கள் கொடுக்க முடியுது அப்படின்னா பூக்கள் கொடுத்து சுவாமியை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். முக்கியமாக அது பெருமாள் ஆலயமாக இருந்தால் அங்கே துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது மிக அற்புதமான பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பெருமாள் அல்லது மகாலட்சுமியினுடைய புகைப்படமோ விக்கிரகமோ இருந்தால் இந்த மாதத்தில் ஏதாச்சும் ஒரு நாள் வெள்ளி செவ்வாயிலேயோ அல்லது சனிக்கிழமையிலேயோ அவங்களுக்கு அபிஷேகம் செய்து துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்கிறதுங்கிறது நமக்கு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே உங்கள் வீட்டில் நீங்கள் துளசி செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா துளசி பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். துளசி செடிக்கு பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் படைச்சு நீங்கள் வேண்டிக்கிறது, உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த துளசி பூஜையை தொடர்ந்து செய்து வரும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போகும் என்றும் சொல்லப்படுது. மூன்றாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் நம்ம வீட்டு வாசல்ல போடக்கூடிய கோலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வாசல்ல போடக்கூடிய கோலத்திற்கு தனித்துவமான சக்தி உள்ளதாகவும் கருதப்படுது.
ஏன் அப்படின்னா பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய தெய்வீக ஆற்றலை நாம் போடக்கூடிய கோலம் ஈர்க்கும் என்றும், ஒவ்வொரு முறையும் அந்த கோலத்தை நாம் கடந்து செல்லும்போது அந்த தெய்வீக ஆற்றலானது நம்முடைய உடலுக்கு வந்து சேரும் என்றும் சொல்லப்படுது. பொதுவாகவே வீடுகளில் கோலம் போடுவது அப்படிங்கிறது மங்களகரமான விஷயம். அதுவும் மார்கழி மாதத்தில் போடக்கூடிய கோலத்துக்கு மிகவும் சிறப்பு உண்டு என்றும் சொல்லப்படுது. மார்கழி மாதத்தில் முதல் நாள்ல இருந்து மார்கழி மாதம் முழுவதுமே தினமும் இப்போ சொன்ன இந்த 3 விஷயங்களையும் தவறாமல் நம்ம செய்து வந்தால் தெய்வீக அருள் கிடைக்கும். மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நிறைந்ததாக வீடு குறையாத செல்வ செழிப்பு ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படும். நம்மளுடைய மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை நம்மளுடைய வீட்டில் ஏற்படும். இப்போ சொன்ன இந்த 3 விஷயங்களையும் ஏற்கனவே நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் இப்போ தான் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை வந்து தெரியப்படுத்துங்க. இந்த பதிவை முழுமையாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.